வணக்கம் மக்களே. திமுகவுக்கு பதிலடி அதிரடி காட்டிய ராஜேந்திர பாலாஜி அவர்கள். திமுக முக்கிய நிர்வாகி உட்பட 200க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் கூண்டோடு ஐக்கியம் என்ற இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் மாற்றுக் கட்சியில் இருப்பவர்கள் பிற கட்சிகளில் இணைவது மற்றும் புதிய உறுப்பினர்களை கட்சியில் சேர்ப்பது உள்ளிட்ட பணிகளில் அரசியல் கட்சிகள் ஈடுபட்டுள்ளது. சமீபத்தில் அதிமுகவில் இருந்து பலர் விலகி திமுகவில் இணைந்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் தற்போது இதற்கு பதிலடியாக திமுகவினரை அதிமுகவில் இணைத்துள்ளனர். அதன்படி விருதுநகர் வடக்கு மாவட்ட திமுக வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் கே. கணேஷ் அவர்கள், பாண்டி உட்பட 200க்கும் மேற்பட்டோர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளனர். மேலும் இது திமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் சமீப காலமாக பல்வேறு கட்சியினர் இணைந்து வருகிறார்கள். குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இணைந்த பிறகு அவரது தலைமையில் பிற கட்சியில் இருப்பவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்க்கும் பணிகள் தீவிரமாக நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இன்னும் சில அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் கூட தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருப்பதாக செய்திகள் பரவி வரும் இந்த நிலையில் தற்போது அமமுக கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். அதன்படி அமமுக கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் நாகு மற்றும் அவரது தலைமையிலான அமமுகவினர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். மேலும் நாளை ஈரோட்டில் நடைபெற இருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தில் நடைபெறும் இடத்திற்கு அவர்கள் வருகை புரிந்து என். ஆனந்த் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோரது முன்னிலையில் தங்கள் கட்சிகளை இணைத்துக் கொள்கின்றனர். மேலும் இந்த தகவல் டிடிவி தினகரனுக்கு ஒரு ஷாக்கான தகவல்னே சொல்லலாம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னிலையில் அமமுக முக்கிய நிர்வாகிகள் பலருமே உட்பட தவெகவில் ஐக்கியம் என்ற தகவல் டிடிவி தினகரனுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. மேலும் இந்த நிகழ்வுகள் எல்லாமே குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்த பிறகுதான் அவரோட தலைமையில்தான் பிற கட்சிகளில் இருப்பவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்க்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்று கூறுகிறார்கள். இன்னும் சில அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் கூட தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருப்பதாக செய்திகள் பரவி வரும் இந்த நிலையில தற்போது அமமுக கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.